மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல ராகுவோட இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறது. புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் பரவாயில்லாமல் இருக்கும். மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் விட்டு வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. புது நட்பு வட்டாரம், அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, இது எல்லாமே இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் வீடு மாறணும், இடம் மாறணுங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு மகசூல் இருக்கும். இந்த வாரம் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதுலேயும் உங்களுடைய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறது. உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்கும். எதிர்பாராத டூர் இருக்குது அல்லது ட்ராவல் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அது சுமாராக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ப்ரொமோஷனாக எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தீங்க, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கும். எவ்வளோவுக்கு எவ்வளவு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக லோன் வாங்குறீங்க, அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். குறிப்பாக உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் வெற்றி கொள்வீர்கள். நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பாங்க. குறிப்பாக வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்க வளர்க்கலாம். லோன் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவீங்க. இதெல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவும் பொருள் வரவும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பண்ணிட்டு வாங்க, இன்னும் ஏற்றம் ஏற்படும்.